காதலும் சில கேள்விகளும், உறவுக்குள்ளே உற்றுநோக்குதல், கேள்வி 11. திருமணத்துக்கு முன், குறிப்பாக அரேஞ்ச்டு மேரேஜ்க்கு முன் ஆணும் பெண்ணும் என்னவெல்லாம் ஆலோசித்துக் கொள்ள வேண்டும்? எவ்வளோ ஒரு முக்கியமான கேள்வி இல்லை? இதுக்கு தோழர் ராஜசங்கீதன் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் பார்க்கலாமா? கட்டாயத்தில் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறாரா? ஏதேனும் காதல் இருந்து மிக சமீபத்தில் முறிவு நேர்ந்திருக்கிறதா? எப்போதாவது காதலித்திருக்கிறாரா? இல்லையெனில் ஏன்? திருமணம், காதல், குடும்ப அமைப்பு ஆகியவற்றை பற்றிய கருத்து என்ன? திருமணத்துக்கு பின் பொருளாதார பகிர்வுக்கான விருப்பங்கள் என்ன? திருமணத்துக்கு பின் வருமானத்தை முழுமையாக அல்லது ஒரு பங்கு பெற்றோருக்கு கொடுக்க விரும்புகிறாரா? குடும்பத்துக்கான வருமானம் மற்றும் உழைப்பு ஆகியவற்றுக்கான பங்களிப்புகளை பிரித்து கொள்வது எப்படி? இருவரின் கனவுகள் என்ன? அக்கனவுகளை எப்படி இருவரும் பகிர்ந்து கொள்வது? கனவுக்கான பயணத்தை மேற்கொள்ள இணையர் எந்த வகையில் உதவ வேண்டும் என விரும்புகிறார்? விவாகரத்து பற்றி என்ன கருத்து? திருமணத்துக்கு பின் கூட்டு குடும்பமா தனி குடும்பமா? இணையரின் குடும்பத்தில் பிரச்சனையோ பொருளாதார தேவையோ நேர்கையில் எப்படி எதிர்கொள்வதென அவர் விரும்புகிறார்? நீங்கள் எப்படி விரும்புகிறீர்கள்? அடுத்த குடும்பத்துடன் இயல்பாக நேரும் உராய்வு மற்றும் முரண் ஆகியவற்றை இருவரும் எப்படி கையாளுவது? இரு குடும்பங்களுக்கான நேரத்தை எப்படி சரியாக நியாயமாக இருவரும் பிரித்து கொள்வது? சண்டை நேர்கையில் என்ன செய்வது? கட்டிப்பிடித்து உறவு கொள்ளலாம் என்கிற சினிமாத்தனங்கள் தாண்டி வேறு யோசனை உண்டா? இன்னொரு ஆண் அல்லது பெண் நட்பு நேர்கையில் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? அந்த நட்பு பிசகுகையில் என்ன செய்ய வேண்டும்? கலவி அனுபவம் உண்டா? கலவி வாழ்க்கைக்கான எதிர்பார்ப்பு என்ன? குழந்தை பெற்றுக்கொள்வது குறித்து கருத்து என்ன? பெற்றுக்கொள்வதா இல்லையா? ஆமெனில் எத்தனை நாட்களில்? ஓட்டு போட்ட கட்சி எது? விரும்பும் அரசியல் என்ன? பிடித்த அரசியல் தலைவர் யார்? கடவுள் நம்பிக்கை உண்டா? உண்டெனில் எந்த அளவுக்கு? மயிர் கொடுக்கும் அளவுக்கா அல்லது தலையை எடுக்கும் அளவுக்கா? தனி நேரம் அதாவது பிரைவசி பற்றி என்ன கருத்து? கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? அடுத்தடுத்து குடும்பங்களில் ஏற்படும் நிகழ்வுகளில் பின்பற்றப்படும் சடங்குகள் வேண்டுமா இல்லையா? ஏன்? சேமிப்பு குறித்து கருத்து என்ன? சேமிப்புக்கான திட்டம் என்ன? காதல் எத்தகையதாக இருக்க வேண்டும்? வீங்கி வெடிக்கும் அளவுக்கா அல்லது உயிர்த்திருக்கும் அளவுக்கா? முந்தைய வாழ்க்கையிலிருந்து எவற்றை தொடரலாம், எவற்றை நிறுத்தலாம்? என் விருப்பங்கள் எதையும் செய்ய விடாமல் என் தனித்துவத்தை அழிக்க முனைகையில் என்ன செய்வது? முரண் வளர்கையில் எப்படி எதிர்கொள்வது? அதை எப்படி கையாள்வது? பிரிவுக்கான சூழல் நேர்கையில் என்ன செய்வது? இவை ஆலோசிக்கப்பட வேண்டிய விஷயங்களில் மிகச் சிலவையே. இன்னும் பல விஷயங்கள் பேசலாம். ஆனால் இந்த பட்டியலை கூட முழுமையாக பேச முடியாத சூழல்தான் திருமணத்துக்கு முன் இருக்கும். ஏனெனில் புது இணைக்கான எதிர்பார்ப்பு இருவரின் கண்களை மறைத்து ஆர்வம் கிளர்த்தெழச் செய்திருக்கும். அல்லது குடும்பங்களின் மேற்பார்வையில் இத்தகைய உரையாடல்கள் நடந்திடா வண்ணம் கவனிக்கப்படும். இந்த பட்டியல் பேசப்பட வேண்டிய விஷயங்களுக்கான திசைதான். அந்த திசையில் பயணித்து நிறைய பேசலாம் அல்லது குறிப்புகளின் வழியாக பேச வேண்டியவற்றை புரிந்து கொள்ளலாம். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.